ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய தேவைகளில் முக்கியமான ஒரு விஷயம் பணம். இந்த பணத்தை வந்து நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் பல நேரங்களில் அந்த பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்த முடியல. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறைய ஆன்மீக ரீதியில நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. நேர்மறை ஆற்றல் என்பது நம்ம கிட்ட குறைவதனால், எதிர்மறை ஆற்றல் அதிகரிப்பதனால் இந்த பண தட்டுப்பாடு என்பது முக்கியமாக வந்து சேரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய செயல்பாடுகள்ல தொய்வு ஏற்படும், வீட்டில் மகிழ்ச்சி என்பது இல்லாமல் போகும். இது எல்லாமே நேர்மறை ஆற்றல் இல்லாமல் போவதற்கு தான் கா போனால் இதெல்லாம் நடப்பதற்கு காரணமாக அமைஞ்சு போகுது. அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது நமக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பணம் என்பது எப்போதும் செழிப்பாக நம்ம வீட்டில் ஒரு நடமாட்டம், பண நடமாட்டம் என்பது செழிப்பாக இருக்கும். குறையாத செல்வம் என்பது மன மகிழ்ச்சியை தரும் மனிதனுக்கு இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த உலகமே பணம் இருப்பவர்களை தான் மதிக்கும், பணம் இல்லாதவர்களை மதிக்காது என்பது தற்காலிக இந்த உலகத்தோட நிலை. அப்படி பணம் என்பது நம்மளுடைய மரியாதைக்கு ஒரு வழிவகை செய்கிற ஒரு மூலப்பொருளா இந்த உலகத்துல அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல அருள் என்பது இறையை இறைவனை நாடுவதற்கும் நாம் முக்தி பெறுவதற்கும் இறைவனுடைய ஆசியை பெறுவதற்கும் அருள் என்பது தேவைப்படுது. இருந்தாலும் இந்த காலத்துல பணம் இருந்தால்தான் தெய்வத்தையே தரிசனம் செய்யலாம் என்கிற நிலை இருக்கு. உதாரணத்துக்கு திருப்பதி நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இலவச தரிசனத்துல என்பது பார்த்தீங்கன்னா அதீதமான கூட்டம் இருக்கு. நமக்கு போதுமான நேரம் இல்லாதனால நம்ம என்ன பண்றோம், முன்கூட்டியே இந்த ஸ்பெஷல் தரிசனம் அப்படிங்கிற அந்த தரிசனத்துல டிக்கெட்களை அந்தந்த ஊர்கள்லயே ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு அந்த நேரத்துக்கு போய் நம்ம தரிசனம் பண்றோம். இப்படி பண்ணும்போது இங்க என்ன பண்றோம், பணத்தை செலவழித்து திருமாலை போய் நம்ம தரிசனம் செய்யறோம், வெங்கடாஜலபதியை. பணம் இல்லாமல் தரிசனம் செய்வதற்கு கால அவகாசம் நமக்கு பத்தலை என்பதனால் நம்ம என்ன பண்றோம், இப்படி ஒரு ஷார்ட்கட்ல நம்ம இதை செய்யறோம். இப்படிதான் இந்த உலகம் இருக்கு. நம்ம வந்து பணத்தை செலவு செய்தால்தான் நாம் விரைவாக இறைவனையே தரிசனம் செய்ய முடியும் என்கிற நிலை தான் இந்த காலத்துல இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது போன்றுதான் இந்த பணம் இல்லாமல் எந்த செயல்பாடும் நடக்காது. பொதுவாகவே ஒரு செல்வந்தர் ஒரு கோயிலுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயிலோடைய அந்த பூஜை செய்கிற அந்த பூஜாரியோ அல்லது எந்த மாநிலத்துக்கு சென்றாலும் சரி, அந்தந்த பூஜாரிகள் என்ன பண்றாங்க, ஒரு செல்வந்தருக்கு ஒரு சிறப்பான மரியாதை என்பதை கொடுக்குறாங்க. அவங்க அந்த கோயிலுக்கு டொனேஷனும் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், பணம் இருப்பது தான் அந்த மரியாதைக்கு காரணம். மற்றவர்களை என்ன பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு நடத்தலைனாலும் ஓரளவுக்கு ஏதோ வாங்க அப்படின்னு சொல்லி பணம் என்பது எல்லா இடத்துலையுமே மனிதர்களுடைய தகுதியை நிர்ணயம் செய்கிற ஒரு பொருளா இந்த காலத்துல இருக்கு. அப்ப இந்த ஒரு பணத்தை நாம் சம்பாதித்து அதே சமயத்துல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு நம்ம வந்து ரொம்பவே பிரயத்தப்படுறோம். நம்ம எப்போதுமே அந்த ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா வாழுற காலத்துல நமக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் போய்விடும். குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறவங்களுக்கு இருக்கிற மரியாதை சம்பாதிக்காதவர்களுக்கு கிடையாது என்பது அனைவரும் அறிஞ்ச விஷயம் தான். இப்படி நிறைய விஷயங்கள். அப்ப பொதுவாகவே இன்னும் சம்பாதித்து அந்த சம்பாதனையை சேர்த்து வைக்க முடியாத சூழ்நிலை பலருக்கும் இருக்கும். பணம் வருதுங்க, நான் உழைக்கிறேன், ஆனா அந்த பணம் நிக்க மாட்டேங்குது, வீட்டுல சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவர்கள் எத்தனையோ பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இந்த நீங்கள் வீட்டில் குடியிருக்கின்ற அந்த கிரகத்தின் அமைப்பு, அது கிரகம் என்றால் வீடு, இந்த வீட்டுடைய அமைப்பின் காரணமாக, வீட்டில் இருக்கிற அந்த திசைகள் காரணமாக, வாஸ்துவின் காரணமாக உங்களுக்கு இந்த பணம் செல்வம் என்பது சேராமல் போகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. அப்ப இந்த கிரகத்தை நாம் வந்து எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னு பார்த்தா வாஸ்து சாஸ்திரத்துல நிறைய முறைகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு எளிமையான முறை தான், வீட்டில் நாம் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய செடிகளை நம் வீட்டில் வளர்க்கும் போது அதன் காரணமாக நமக்கு இந்த கிரக தோஷங்கள் என்பது நீங்கி செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கும் என்பது வாஸ்து சாஸ்திரத்தின் ஒரு கூற்று. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள், முக்கியமான செடிகள், அனைவருக்கும் தெரிஞ்ச முக்கியமான செடிகளை நம்ம வளர்க்கலாம். அதுல வந்து முதலாவதாக பார்த்தா மணி பிளான்ட்னு நம்ம சொல்றோம். மணி பிளான்ட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்குது, எதிர்மறை ஆற்றலை குறைக்குது, செல்வ செழிப்பை ஏற்படுத்துவதற்கான சூழலை உருவாக்குது. அடுத்தது வந்து இந்த மின்னணு பொருட்கள் நம்ம சொல்லப்படுகிற ஃபோனு, டேபு, டிவி, இதிலிருந்து வெளிப்படுகிற கதிர்வீச்சுக்களை அது உறிஞ்சி நமக்கு நேர்மறை ஆற்றலாக மாற்றி தருது. இந்த கதிர்வீச்சுக்களை உறிந்து நமக்கு ஃபில்டர் ஆக்கி நம்மளுடைய அந்த பொல்யூஷன் சொல்வோம்ல, இந்த எலக்ட்ரானிக்னால் ஏற்படுகிற இந்த பொல்யூஷன்களை அது சுத்திகரிக்குது. அதனால நம்மளோட வீட்டில் அறிவியல் ரீதியாகவே ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை, மனநிலை நமக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில வைக்க சொல்றாங்க, வடக்குல வைக்காதீங்கன்னு சொல்றாங்க. இதை வீடுகள்லையும் வைக்கலாம், தொழில் செய்கிற இடங்கள்லையும் வைத்து வளர்க்கலாம். அப்படிதான் வளர்க்குறாங்க. அதன் மூலியமாக நேர்மறை ஆற்றலை பெருக்கிக்கொள்ளலாம் அப்படின்னு நமக்கு இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை பூச்செடி. மல்லிகை பூ என்பது வாசம் நிறைந்த செடி. இந்த செடியை எங்க வச்சிருந்தாலும் கண்டிப்பாக அங்க வந்து சிறப்பான ஒரு வாசம் என்பது சூழ்ந்து கொண்டே இருக்கும். இப்படி வாசம் ஒரு நல்ல நறுமணம் இருக்கிற இடத்துல எப்போதுமே தெய்வ கடாட்சம் என்பது இருக்கும்.
மகாலட்சுமியானவள் வாசம் செய்யக்கூடிய இடமாக இருக்கும் வாசம். அதுவே துர்நாற்றம் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா துர்சக்திகள் தான் வாசம் செய்யும். அதனால எப்போதுமே வாசமுள்ள செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கும் போது பொதுவாகவே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அந்த இடத்துல செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்க மகாலட்சுமி வாசம் செய்வதே காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த மல்லிகைப்பூ செடி உங்க வீட்டோட முன் பக்கத்துல வைக்கலாம், பின் பக்கத்துல வைக்கலாம், வீட்டுல எங்க வேணாலும் வைக்கலாம். தினமும் அது உங்கள் கண்ணில் படும்படியான ஒரு இடத்தில் வைக்கும்போது நேர்மறை ஆற்றலை அது அதிகரிக்கும். உங்களுடைய மனமும் மகிழ்ச்சி அடையும். வீட்டுக்குள்ளேயும் அந்த வாசம் தென்றலின் காற்று மூலியமாக உள்ளே வந்து வீசும்போது உங்க வீடும் ஒரு நேர்மறை ஆற்றலால் நிறையும் என்பது வாஸ்து சாஸ்திரத்தின் ஒரு கூற்றா இருக்கு. அடுத்தது தொட்டாச்சினிங்கி. தொட்டாச்சினிங்கி என்பது ஒரு அற்புதமான மூலிகையும் கூட, அதே சமயத்தில் தெய்வ சக்தி நிறைந்த ஒரு மூலிகையும். இப்படி வெற்றிலை, துளசி போன்றே தொட்டாச்சினிங்கியும் அதீதமான ஆற்றல் வாய்ந்த ஆகர்ஷண சக்தி நிறைந்த காந்த சக்தி உடைய ஒரு மூலிகை தொட்டாச்சினிங்கி. இந்த தொட்டாச்சினிங்கிய வீட்டில் நம்மளுடைய கால் படாமல் பெண்களுடைய தீட்டு காலங்களில் அதை தொடாத இடத்திலே வைத்து வளர்க்கணும். ஜாடிகளிலும் வளர்க்கலாம், இல்லை தோட்டங்களிலும் வளர்க்கலாம். காய்ந்து விடாமல் தண்ணீர் ஊற்றி வளர்க்கணும். கண்டிப்பாக அது வந்து பசுமையாக இருக்கணும். இது வந்து அதீதமான நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மூலிகை செடியா இருக்குது. மூலிகைக்கு மூலிகை, அதே சமயத்துல வாஸ்துக்கு வாஸ்து, நேர்மறை ஆற்றல், தெய்வ சக்தி நிறைந்தது, இப்படி பல பரிமாணங்களோடு இருக்கக்கூடியதுதான் தொட்டாச்சினிங்கி செடி. இந்த செடி ராகு தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு செடியா இருக்கு. அதனால உங்க வீட்டுல இருந்தால் ராகுவோட தோஷம் என்பது யாருக்கும் இருக்காது, அந்த தோஷங்கள் நீங்கும். வாஸ்து குறைபாட்டை நீக்கக்கூடிய ஒரு சிறப்பான செடிகள்ல இதுவும் ஒண்ணு. இன்னும் நிறைய சொல்லலாம் தொட்டாச்சினிங்கை பத்தி, நேரமின்மை காரணமாக இதை சுருக்கமா சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துளசி செடி. எல்லாருக்குமே தெரியும் இந்த துளசி செடி எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி. எல்லாரும் ஆதி காலத்துல நம்ம வீடுகளில் துளசி மாடம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்த ஒரு செடி தான். நவீன காலத்துல எல்லாம் மறந்து போன ஒரு விஷயம்தான். அப்பார்ட்மெண்ட்ல கூட ஜாடியில வச்சு வளர்க்குறாங்க. இந்த துளசி செடியும் நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுல அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாது, இது வந்து விஷ்ணுவுக்கு உகத்தா உகந்ததான இந்த செடியானது இதோடைய நறுமணம் என்பதை ஒரு சிறப்பான ஒரு நேர்மறை ஆற்றலை அதிக அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை மிகுந்தது. லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை துளசி செடி. அது மட்டும் இல்லை, மருத்துவ மூலிகை நிறைந்ததும் இந்த துளசி செடி. துளசி செடிக்கு வந்து விஷ்ணுவோட பூஜையில துளசி துளசியோட அந்த பங்கு இல்லாமல் நிறைவடையாது என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இதுல ரெண்டு மூணு வகைகள் இருக்கு. எந்த வகையாக இருந்தாலும் துளசி மருத்துவ குணம் வாய்ந்தது தான். அது மட்டும் கிடையாது, அந்த வீட்டுல எப்போதுமே லட்சுமி கடாத லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த துளசி செடிக்கு உண்டு. மாடம் கட்டியும் வளர்க்கலாம் அல்லது ஜாடியிலையும் வளர்க்கலாம். இதுவும் கைகால்கள் படாமல், நீர் ஊற்றி வாடாமல், பெண்கள் தீட்டு காலத்தில் தொடாமல் இதை வந்து ஒரு பவித்திரமாக வளர்ப்பது என்பது எப்போதுமே நம் வீட்டில் மகிழ்ச்சி குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது வந்து நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மூலிகை செடியா இருக்கு. வாஸ்துல ரொம்பவே முக்கியமான செடியாகவும் இது இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி. சங்குப்பூ செடி என்பது ஒரு விஷ்ணுவுக்கும் சரி சிவனுக்கும் சரி உகந்த ஒரு செடியா இருக்குது. இந்த செடியில நீல கலர் வெள்ளை கலர் ரெண்டு கலர் இருக்கு. நம்ம வந்து நீல கலர் செடி ஒரு சிறப்பானதாக நம்ம வீட்டுல வளர்க்கலாம். இது கொடி போல படரும். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு செடியா இருக்குது. எப்போதுமே நமக்கு ஒரு சிறப்பான நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வ அம்சம் நிறைந்த ஒரு செடியா இந்த செடி இருக்கு. இந்த செடியோட அந்த இதழ்களை பார்க்கும்போதே நமக்கு ஒரு சங்கு போன்று ஒரு அழகான ஒரு தோற்றத்தையே தரும். அது மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஆன்மீக ரீதியிலும் சரி வாஸ்து தோஷத்திற்கும் சரி சிறப்பான ஒரு செடியா இந்த செடி இருக்கு. அடுத்தது கற்றாழை செடி. எல்லாருக்குமே தெரியும், கற்றாழை என்பது மருத்துவ மூலிகைகள் தன்மை நிறைந்த ஒரு செடி. அவ்வளோ ஒரு குளிர்ச்சியான செடி. இந்த கற்றாழை அதீதமான மருத்துவ பயன்களையும் உடலுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நேர்மறை ஆற்றலையும் தரக்கூடிய ஒரு செடியா இருக்கு கற்றாழை செடி. வீட்டுக்கும் அதே போல வாஸ்து ரீதியில ஒரு சிறப்பான நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய செடியா இருக்கு. இந்த செடியை நம்ம வீட்டுல வளர்க்கும் போது வீட்டில் எப்போதுமே திருஷ்டி என்பது நம்மளை தாக்காமல் நேர்மறை ஆற்றல் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த வீட்டில் எந்த பக்கத்துல வேணாலும் தாராளமாக வளர்க்கலாம் என்பதனால் இதற்கு இந்த திசைகள் தான் முக்கியம்னு ஒன்றும் கிடையாது. வீட்டில் கற்றாழை வளர்த்தாலே போதும், நேர்மறை ஆற்றலை நீங்கள் அதிகரித்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி. நிறைய மூங்கில்கள் இப்போ வந்து சின்ன சின்னதாக வளர்ப்பது போன்று வந்துருச்சு. அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அந்த வீட்டில் நடமாட்டம் உள்ள பகுதிகளில் வளர்க்க வளர்க்கலாம் அல்லது வீட்டுக்கு வெளியிலும் வளர்க்கலாம். மூங்கிலுக்கும் அதீதமான ஆற்றல் உண்டு, சிறப்பான நேர்மறை ஆற்றலை இது பெற்று தரக்கூடியது. அதே போல கருவுமத்தை கருவுமத்தை தோட்டமாக தோட்டத்தில் ஒரு இடத்துல தாராளமாக வச்சு வளர்க்கலாம். இது சிவனுக்கு உரியதாக சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, துளசி போன்ற இதை பூஜித்து வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற நிறைய செடிகள் இருக்குது. அதே போல தென்னை தென்னை என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மரம். இந்த வீட்டில் தென்னை வளர வளர அந்த வீட்டினுடைய வளர்ச்சி என்பது உயர்ந்து கொண்டே போகும் என்கிறது வாஸ்து சாஸ்திரம். இப்படி சிறப்பான பல நமக்கு நலன்களை தரக்கூடிய இது போன்ற எத்தனையோ செடிகள் மரங்களை நம்மளோட வீட்டில் வளர்த்து நேர்மறை ஆற்றலை நம்ம பெருக்கி எப்போதுமே செல்வ செழிப்போடு குறைவின்றி செல்வங்கள் நம்ம வீட்டில் வச்சு நம்ம சிறப்பாக வாழலாம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.